நாமக்கல்லில் தனியார் பள்ளி விடுதியின் மொட்டை மாடியிலிருந்து கீழே குதித்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சக மாணவர்களுடன் ஏற்பட்ட மோதலில் விபரீத முடிவு எடுத்தாரா அல்லது வேறு ஏதேனும் மர்மம் உள்ளதா? நடந்தது என்ன? இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நாமக்கல்லில் துறையூர் சாலையில் கூலிப்பட்டி பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் கரூரைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரின் மகன் அஜய் பனிரெண்டாம் வகுப்பு கணினி அறிவியல் படித்து வந்தார். வெளியூரைச் சேர்ந்த மாணவர் என்பதால் பள்ளி வளாகத்திற்கு உள்ளேயே அமைந்துள்ள விடுதியில் தங்கி படித்து வந்தார். திங்கட்கிழமை அன்று பள்ளி முடிந்து மாணவர் அஜய் விடுதிக்கு சென்றுள்ளார். இதையடுத்து மாலை ஐந்து மணி அளவில் தனது தந்தையை செல்போனில் அழைத்து பேசியுள்ளார். அடுத்த அரை மணி நேரத்தில் இரண்டு மாடிகள் கொண்ட விடுதியின் மொட்டை மாடிக்கு மாணவர் சென்றுள்ளார். அப்போது திடீரென மொட்டை மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவர் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடியுள்ளார். இதனை அறிந்த பள்ளி நிர்வாகத்தினர் உடனடியாக மாணவரை மீட்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் மாணவரின் பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். ஐசியூவில் அனுமதித்து தீவிர சிகிச்சை அளித்த போதும் நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் மாணவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் நாமக்கல்லில் அதிர்வலையை ஏற்படுத்தியதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மாணவர் மரணம் தொடர்பாக நாமக்கல் டவுன் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் சம்பவத்தன்று விடுதியில் உள்ள மாணவர்கள் அஜயுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பள்ளிக்கு சென்ற போலீசார் உயிரிழந்த மாணவரின் அடையாள அட்டை, புத்தகப்பை உள்ளிட்ட உடைமைகளை கைப்பற்றினர். சம்பவம் நிகழ்வதற்கு முன்பு மாணவர் அஜய் விடுதி மாடிக்கு சென்றபோது பதிவான சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி விசாரணையை தீவிரப்படுத்தினர். இந்நிலையில் தனது மகனின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக மாணவரின் தந்தை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே விடுதியில் தங்கியிருந்த சக மாணவர்கள் தனது மகனுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வந்ததாக கூறியுள்ளார். இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் பள்ளி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இவங்க ஸ்கூல்ல வந்து வந்திருந்தாங்க. அவங்க சரியான பதிலே சொல்லல. கீழே விழுந்தான், தவறி விழுந்தான், எப்படி விழுந்தான், அவங்க மாற்றி மாற்றி பதில் எப்படி விழுந்தான்னு முதல்ல பசங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அதை மறைச்சிட்டு அவனே விழுந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல எனக்கு சந்தேகம் இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சாங்க. அதுல அவன் ரெண்டாவது மாடி மூணாவது மாடியிலேருந்து விழுவுறான். ஆனால் பாதியில தான் காமிக்கிறாங்க. மேலே என்ன நடந்ததுங்கிறது நமக்கு சரியா தெரியல. அவன் மேலே போறது காட்டுறாங்க, அங்க மூணாவது மாடியிலேருந்து விழுவுறான். ஆனால் அது எப்படி நடந்ததுங்கிறது நமக்கு தெரியல. பாதியில தான் காமிக்கிறாங்க. சேலம் சைத்தன்யாலேருந்து அங்கிருந்து தான் வந்து எல்லாம் இந்த ஸ்கூல்ல இருந்து சரியான பதில் இல்லை.
அங்கிருந்து அவங்களோட இன்னொரு பிரான்ச் ஆஃபீஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அங்கிருந்து யாரும் வரல.
யாரும் வந்து யாரும் இது வரைக்கும் பேச எங்களை எங்களை கா இந்த ஸ்கூல்ல இருந்து சரியான பதில் இல்லை.
இது வரைக்கும் யாரும் பேசவே இல்லை. ஸ்கூல் சம்மந்தப்பட்டு யாரும் யாரும்
இதனிடையே சந்தேகத்தின் பேரில் விடுதியில் தங்கியுள்ள சேலம் மாணவர்கள் இருவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரித்தனர். உயிரிழந்த மாணவரின் தந்தை அளித்த புகாரின் பேரில் பள்ளி நிர்வாகிகள், விடுதி காப்பாளர் உள்ளிட்ட பலரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் பள்ளி விடுதியின் மொட்டை மாடியிலிருந்து கீழே குதித்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் உயிரிழந்த சம்பவம் நாமக்கல்லில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.